திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பாக சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை ஸ்ரீரங்கம் வட்டார போக்குவரத்து அலுவலர் சுரேஷ் பாபு, துறையூர் போக்குவரத்து ஆய்வாளர் குண்டுமணி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியானது துறையூர் பாலக்கரை பகுதியில் துவங்கி பேருந்து நிலையம், திருச்சி சாலை வழியாக துறையூர் முசிறி பிரிவு சாலை ரவுண்டான வரை நடைபெற்றது. இந்த பேரணியில் துறையூரை சேர்ந்த தனியார் லாரிகள், வாடகை டாக்ஸி, மேக்ஸிகேப் வாகனங்கள் மற்றும் ஆட்டோக்கள், இரு சக்கர வாகனங்கள் பங்கேற்றன. இந்த பேரணியானது ஹெல்மெட் அணிவதன் அவசியம் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து வாகனத்தை ஓட்டுவது மற்றும் சாலை விதிகளை மதித்து வாகனங்களை ஓட்டுவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நடைபெற்றது. திருச்சி மாவட்ட தலைமை நிருபர் ஆர். மணி.